பச்சை தண்ணியும் சீத வீரியம் இருக்கிறது. அதனால் வாத நோய்கள், தொண்டை நோய்கள், பசி மந்தமாகும், மலச்சிக்கல் ஏற்படும். விக்கல் இருக்கிறவங்க கட்டாயமாக பச்சை தண்ணி குடிக்கக்கூடாது. வெந்நீரை குடிக்கிறதுனால நிறையா பலன்கள் இருக்குது. அதில் வெந்நீரை காய்ச்சிட்டு குடிக்கிற சூடில் நம்ம குடித்தோம் அப்படின்னா புளிச்ச ஏப்பம், சீதக்கட்டு, குல்ம நோய்கள், வயிற்று உப்புசம், வயிறு பொறுமல் போன்ற பிரச்சனைகள், இருமல், பசியின்மை, கண் நோய்கள் இவற்றுக்கு ரொம்ப நல்லது. இதனால் பல நோய்கள், அதாவது லிவர் சார்ந்த பிரச்சனைகள், ரத்தத்தில் ஏற்படுற சில பிரச்சனைகள், அதாவது அனீமியா போன்ற பிரச்சனைகள், கைகால் வீக்கம், வெவ்வேறு விதமான மூத்திர மார்க்க ரோகங்கள், நீரிழிவு நோய், அப்புறம் புண்ணை கூட ஆற்றும். புண்ணை ஆற்றுறதுக்கு, அதாவது உள்ளே சாப்பிட்றதுனால நான் சொல்கிறேன், புண்ணை ஆற்றக்கூடிய சக்தி இருக்குது இதுக்கு. வாத நோய்களுக்கு ரொம்ப நல்லது. வயிற்றுப்போக்கு, அதுபோல் நமக்கு தெரிஞ்சது தான் சுடுதண்ணி சாப்பிட்றதுனால கஃபம் சார்ந்த நோய்களுக்கும் ரொம்ப நல்லது. நல்லா காய்ச்சிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் குடித்தோன்னா பித்தத்துக்கு நல்லது. பித்தம் அதிகமாக இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு ரொம்ப நல்லது. இந்த படபடப்பு, ஒரு மாதிரி ஒரு மேனியாக்குன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் இந்த மாதிரி நல்லா காய்ச்சி நல்லா ஆற வச்ச தண்ணியை குடித்தா கொஞ்சம் மனசு சாந்தமாகும். இரத்தப்போக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சில விதமான ஃபீவர், பித்தம் சார்ந்த ஃபீவர் டைப்ஸ், அதாவது யூரினரி இன்ஃபெக்ஷனால் வரக்கூடிய ஃபீவர், பசி நல்லா இருக்கும்போது அப்போ சாப்பிட்றது நல்லது. வாந்தி ஏற்படக்கூடிய சூழ்நிலை, தலை சுற்று, வயிற்றுப்போக்கு இவைகளுக்கு நல்லா காய்ச்சிட்டு நல்லா ஆற வச்ச தண்ணி, நல்லா ஆறுன தண்ணி குடிக்கிறது நல்லது. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், சாப்பாட்டுக்கு முன்னாடி தண்ணி குடித்தா பசி கம்மியாகும், சரியாக சாப்பாடு செரிமானம் ஆகாது. ரொம்ப தண்ணி குடிக்கக்கூடாது சாப்பாட்டுக்கு முன்னாடி. சாப்பாட்டுக்கு அப்புறம் தண்ணி குடித்தா ஓரளவுக்கு ஜீரணத்துக்கு உதவும், அதுவும் அளவோடு குடிக்கணும். வெந்நீராக குடித்தா நல்லது. நடுவு நடுவில் ரொம்ப தண்ணி குடித்தோன்னா அது பிரச்சனை தான் ஜாஸ்தியாகும், அதையும் பார்த்துக்கணும். ரொம்ப தாங்க முடியாத காரம்னா கொஞ்சம் தண்ணி குடிச்சிக்கலாம். அதே மாதிரி எல்லோரும் என்ன பண்ணுறாங்கன்னா, ராத்திரி படுக்கும்போது நான் ஒரு சொம்பு தண்ணி குடிச்சிட்டு தான் படுப்பேன்னு சொல்லுவாங்க. அது தப்பு. சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் தண்ணி அதிகமாக குடிக்கக்கூடாது. தேவைன்னா கொஞ்சம் குடிச்சிக்கலாம். அதுவும் பச்சை தண்ணி குடிக்கக்கூடாது, ஒரு வெது வெதுப்பான தண்ணி குடிக்கிறது நல்லது. நன்றி. டாக்டர் எம் ஹரிகிருஷ்ணன், ஆயுர்வேத மருத்துவர், சென்னை.